Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு 28 அடிக்கு 29 அடி அளவில் சவுத் ஃபேஸிங், அதாவது தெற்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 BHK, அதாவது 2 பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளானை வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த பிளானை நமக்கு வந்து தெற்கு வடக்கு பார்த்தீங்கன்னா வந்து 29 ஹாலுக்கும் கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 28 ஹால் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட், அதாவது 2 சென்ட்டுக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த பிளானில் மெயின் டோர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து இந்த இடத்துல நமக்கு ஹால் கிடச்சிரும். அடுத்து ஹாலுக்கு லெஃப்ட் சைடில் போகும்போது நமக்கு வந்து ஒரு பெட்ரூம் வரும். ஸோ இங்கே வந்து நமக்கு ஒரு பெட்ரூம் வந்துடும். அடுத்து ஹால் இருந்து உள்ளே போகும்போது நமக்கு வந்து இந்த இடத்துல ஒரு பேசேஜ் மாதிரி இருக்கும். பேசேஜ் வழியாக உள்ளே போகும்போது லெஃப்ட் சைடில் நமக்கு வந்து கிச்சன் கிடைக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து கிச்சன் ப்ளஸ் டைனிங் ரெண்டுமே கம்பைன் பண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து இந்த பேசேஜ் வழியாக ரைட் சைடில் போகும்போது நமக்கு பார்த்திங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து நம்முடைய செகண்டரி பெட்ரூம் கிடச்சிரும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா செகண்டரி பெட்ரூம் ஒரு சின்னதாக. அடுத்து இந்த செகண்டரி பெட்ரூம் டாய்லெட் பார்த்தீங்கன்னா உள்ளேயே வந்து இந்த இடத்துல வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிறோம். ஸோ இங்கே வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்துடும். அடுத்து இந்த பிளானில் வந்து நம்ம இந்த பெட்ரூமுக்கு வந்து, அதாவது இங்கே ஒரு பெட்ரூம் போட்டிருக்கோம். ஸோ இந்த பெட்ரூமுக்கு வந்து அட்டாச் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணல. பட் காமன் டாய்லெட் பார்த்தீங்கன்னா ஹால் இருந்து வேணுங்கிற மாதிரி கஸ்டமர் கேட்டதுனால இங்கே பார்த்தீங்கன்னா வந்து உள்ளேயே வந்து ஹால் இருந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இங்கே ஒரு அட்டாச் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணிக்கிறோம் ட்ரெஸ்ஸிங்கோட. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து டாய்லெட் வந்துடும். ஸோ இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வந்து ட்ரெஸ்ஸிங்காக கிடைக்கும். ஸோ வெளியில் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு சவுத் வெஸ்ட் கார்னர், அதாவது தென்மேற்கு மூலையில் நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஸ்டேர் கேஸ் வந்துடும். நெக்ஸ்ட் இந்த பிளானுக்குரிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தலாம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து தெற்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து 5 கல் சைஸில் வந்து மெயின் டோர் வந்துடும். அடுத்து மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது ஹால் வரும். ஹால் இருந்து பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து 3 கேல் சைஸில் வந்து டோர் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து ஹால் இருந்து பேசேஜ் வழியாக உள்ளே போகும்போது கிச்சன் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல 4 கேல் சைஸில் ஒரு ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது நமக்கு இந்த பேசேஜிலிருந்து பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 3 கேல் சைஸில் ஒரு டோர் வந்து இந்த இடத்துல வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து டாய்லெட்டுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே யூபிபிசி டோர் தான் யூஸ் பண்ண போகிறோம். 2.5 கேல் சைஸில் இந்த இடத்துல ஒரு டோர் வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 2.5 கேல் சைஸில் ஒரு டோர் வந்து டாய்லெட்டுக்கு வந்துடும். இது விண்டோஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு பார்த்தீங்கன்னா ஹால் வந்து 2 விண்டோ வரும். மெயின் டோருக்கு பக்கத்தில் ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூம் டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு விண்டோ வந்துடும். அடுத்தது பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூமுக்கு வந்து ஒரு டோர் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிறோம். அதாவது ஸ்டேர் கேஸ் பக்கத்தில் வந்து தெற்கு சுவத்தில் ஒரு விண்டோ வந்துடும். அடுத்தது டைனிங் கிச்சன் ஏரியாவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஓப்பனுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ வந்துடும், இங்கே ஒன்று வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வடக்கு சுவத்தில் வந்து ஒரு விண்டோ வந்துடும். அடுத்தது செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு விண்டோ, அதாவது வடக்கு சுவத்தில் ஒரு விண்டோ. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கிழக்கு சுவத்தில் ஒரு விண்டோ வந்துடும். அட்டாச் டாய்லெட்டுக்கான வென்டிலேட்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து சென்டரில் இந்த சுவத்தில் ஒரு வென்டிலேட்டர், அடுத்து இந்த சுவத்தில் ஒரு வென்டிலேட்டர் வந்துடும். இதே பிளானில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூமுக்கும் உங்களுக்கு வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் வேணும் அப்படிங்கிறப்போ நம்ம இந்த படிக்கடியில் இருக்கக்கூடிய ஸ்பேஸ், அதாவது படிக்கு வந்து 6க்கு 4 போட்டுட்டு லேண்டிங்கில் அது கீழேயே நம்ம வந்து இந்த இடத்துல இருந்து உள்ளேருந்து யூஸ் பண்ணுற மாதிரி கூட நம்ம ஒரு அட்டாச் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஸோ அட்டாச் டாய்லெட் சப்போஸ் வேணும் அப்படின்னா இந்த இடத்துல டாய்லெட் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். 6க்கு 4 சைஸில் லேண்டிங் கீழே ப்ரொவைட் பண்ணிக்கலாம். வாஸ்துப்படி பார்க்கும்போது சவுத் ஈஸ்ட் கார்னர், அதாவது தென்கிழக்கு மூலையான அக்னி மூலையில் பார்த்தீங்கன்னா ஹால் வந்துருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா குபேர மூலையில் பெட்ரூம் வந்து சவுத் வெஸ்ட் கார்னரில் வந்துருச்சு. அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா வாயு மூலையில், அதாவது வடமேற்கு மூலையில் நம்ம வந்து கிச்சன் டைனிங் ஏரியாவை ப்ரொவைட் பண்ணிக்கிறோம். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த வீடு, இந்த இடத்துல அக்னி மூலையில் ப்ரொவைட் பண்ண முடியாது. ஸோ அதனால் செகண்டரி கண்டிஷனாக நம்ம இந்த வாயு மூலையில் ப்ரொவைட் பண்ணியாச்சு. அடுத்து செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இங்கே ப்ரொவைட் பண்ணணும். பட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல செகண்டரி கண்டிஷன் நம்ம கிச்சன் ப்ரொவைட் பண்ணியாச்சு. ஸோ அதனால் நம்ம தேர்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ப்ரொவைட் பண்ணி ஆகணும். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா வந்து ஈசானி மூலையில் வாஸ்துப்படி வந்துருச்சு. ஸோ அடுத்தது நமக்கு இந்த டாய்லெட் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைச்சாச்சு. அடுத்து இந்த பிளான் இருக்கக்கூடிய வெளியில் இருக்கக்கூடிய பகுதி, அதாவது ஸ்டேர் கேஸுமே பார்த்தீங்கன்னா வந்து குபேர மூலையில் வாஸ்துப்படி தெற்கு பார்த்த வீட்டுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிச்சு. நெக்ஸ்ட் இந்த பிளான் இருக்கக்கூடிய ரூம் சைஸ் எவ்வளோன்னு ஒவ்வொன்றையும் பார்த்துடலாம். ஹாலை பொறுத்த வரைக்கும் 11 அடிக்கு 16 அடி வர மாதிரி இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா 11, இது பார்த்தீங்கன்னா வந்து 16 அடி வர மாதிரி இருக்கும். அடுத்து இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து 11 அடிக்கு 10 அடி வர மாதிரி இருக்கும். அடுத்தது கிச்சன் கம் டைனிங் ஏரியா பார்த்தீங்கன்னா வந்து 16 அடிக்கு 10 அடிக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்தது செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து 10க்கு 10 வர மாதிரி இருக்கும். காம்பேக்டான பெட்ரூமாக தான் வரும் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வந்து. அடுத்து டாய்லெட்டை பொறுத்த வரைக்கும் இது பார்த்தீங்கன்னா வந்து இந்த அட்டாச்சு டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து 6 அடிக்கு, அதாவது 6 4 அடி 4 இன்ச்சுக்கு 5.25 வர மாதிரி இருக்குது. அடுத்து இந்த காமன் டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து 5.25க்கு 6 அடியும், அதோடைய ட்ரெஸ்ஸிங் ஏரியா பார்த்தீங்கன்னா வந்து 5.25க்கு 3 7 இன்ச்சு வர மாதிரி இருக்கும். ஸோ இதே பிளானில் இன்னொரு ஆல்ட்ரேஷன் பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ நமக்கு வந்து இந்த ஏரியா டாய்லெட் வேண்டாம் அப்படிங்கிறப்போ நம்ம இதை ஒரு பூஜை ரூமாக கூட ப்ரொவைட் பண்ணுறனால பண்ணிக்கலாம். ஸோ இந்த பிளான் இருக்கக்கூடிய நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் தெற்கு வடக்கு பார்த்தீங்கன்னா 29 காலுக்கும், கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து 28 காலுக்கு பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு 900 ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்கும். இந்த படிக்கட்டோட சேர்த்து அது பில்டிங்கோட பில்டப் ஏரியா மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து 2 சென்ட்டுக்கு நேரில் வரும். ஸோ இந்த பிளானுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம 2000 ரூபா வச்சு கட்டுறப்போ 18 லட்ச ரூபா வந்து பில்டிங் மட்டும் செலவாகிற மாதிரி இருக்கும். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பிளான் பிடிச்சது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.